சிறுவர் இல்ல விவகாரம், உதயன் பத்திரிகைக்கு எதிராக விளக்கம் கோரல் கடிதம் அனுப்பி வைப்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம், முன்னாள் நகரசபை உறுப்பினர் கிஷோர் கைது. யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக சூரிய பண்டார பொறுப்பேற்பு. மக்களுக்கு காணி உரிமை வழங்குவதே உண்மையான சோசலிசம், ஜனாதிபதி. புதுடெல்லிக்கு வருமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அழைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார், தம்மிக்க வெளிப்படை. அத்தானியின் காற்றாலை மின்சார திட்டம் இருபது வருடங்களுக்கும் நிலையான கட்டண அறவீடு. மின்சாரம், பெட்ரோலியம், எரிபொருள் அத்தியாவசிய சேவைகளாக மாற்றம். ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த ஜே ஆரின் பேரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். உதயன் பத்திரிகையில் ஆறு திருமுருகன் தொடர்பில் வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் அது தொடர்பாக மன்னிப்பு கோருவதுடன் முன்னூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என கோரி விளக்க கோரல் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக அனுப்பப்பட்ட கடிதத்தில் New Udayan publication private limited, Eswarapatham Saravanabavan பணிப்பாளர், New Udayan publication private limited, Yasodai Saravanabavan பணிப்பாளர், New Udayan publication private limited, Lakshmi Saravanabavan பணிப்பாளர், New Udayan publication private limited ஆகியோருக்கு விளக்க கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. கடிதத்தில் குறிப்பிடப்பட்டவை: தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி அம்மன் ஆலய முகாமைத்துவ சபையின் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களின் அறிவுறுத்தலில் எழுதும் கேள்வி கடிதமாவது நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தங்களது நிறுவனத்தினால் பிரசுரிக்கப்படும் உதயன் நாளிதழின் முன்பக்கத்தில் மாணவிகள் குளிக்கும் வீடியோக்கள் பதிவு, ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் சிறுவர் இல்லம் இழுத்து மூடல் எனும் தலைப்பில் செய்தியொன்று தலைப்புச் செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. குறித்த செய்தி பிரசுரிக்கப்பட்டு நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பதாக அவ்வாறானதொரு எந்தவொரு உத்தரவும் வடமாகாண ஆளுநரினால் வழங்கப்பட்டிருக்கவில்லை. மேலும் மாணவிகள் குளிக்கும் வீடியோக்கள் பதிவு எனும் முற்றிலும் பொய்யான விடயம் குறித்த செய்தியில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. மேற்படி முகவரியில் தங்கள் நிறுவனம் அமைந்துள்ள ஆதனமானது எனது கட்சிக்காரர் தலைவராக கடமையாற்றும் சிவபூமி அறக்கட்டளைக்கு நன்கொடை அளிக்கப்பட்டு விட்டது என்பதாலும் குறித்த ஆதனத்திலிருந்து தங்களை வெளியேற்ற எனது கட்சிக்காரர் நடவடிக்கை எடுத்து வருகின்றார் என்பதனாலும் அவர் மீதுள்ள குரோதத்தின் காரணமாக குறித்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது என எனது கட்சிக்காரர் கருதுகின்றார். எனது கட்சிக்காரர் கடந்த இரு தசாப்த காலத்தில் தனது நாவன்மையின் மூலம் சேகரித்த நிதியை கொண்டு பல்வேறு சமய சமூக பணிகளை செய்து வருவதோடு ஈழ சைவ சமயங்களினுடைய குறிப்பிடத்தக்க தலைவராகவும் இருந்து வருகின்றார்.
தங்களது பத்திரிகையில் வெளியிடப்பட்ட முற்றிலும் பொய்யான செய்தியானது பொதுப்பணிகளில் ஈடுபட்டு வரும் எனது கட்சிக்காரரை இழிவுபடுத்தும் தன்மையானது என்பதோடு அவரது நற்பெயருக்கு இழுக்கை ஏற்படுத்தும் தீய நோக்கம் கொண்டதுமாகும். எனவே இக்கடிதம் கிடைத்து நாற்பத்தி எட்டு மணத்தியாளங்களுக்குள் தங்களால் பிரசுரிக்கப்படும் உதயன் நாளிதழில் நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் திகதி வெளிவந்த செய்திக்கு நிகரான வடிவத்தில் எனது கட்சிக்காரரிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என்பதுடன் இக்கடிதம் கிடைத்து பதினான்கு நாட்களுக்குள் ரூபாய் முன்னூறு மில்லியன் நட்டு ஈடாக வழங்க வேண்டும் என எனது கட்சிக்காரர் சார்பில் கேட்டுக் கொள்கின்றேன். மேற்குறித்த விடயங்களை உரிய காலத்துள் செய்ய தவறுமிடத்து தங்களுக்கு எதிராக பொருத்தமான நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இத்தாள் தங்களுக்கு அறிய தருகின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ஞா கிஷோர் இன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதாக சாவகச்சேரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மேலும் தெரிய வருவது, அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு புதிதாக வைத்திய அத்தியட்சகர் ஒருவர் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் சில வைத்தியசாலைகளில் நோயாளிகளின் நலன் கருதி சில அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். இதன் காரணமாக வைத்தியசாலை அத்தியட்சகருக்கும் வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்தியர்களுக்கும் முரண்பாடுகள் தோன்றியிருந்தது. இதனை அடுத்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணிபுரியும் வைத்தியர்கள் நேற்று வியாழக்கிழமை தொடக்கம் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற செல்லுகின்ற நோயாளிகள் அனைவரும் திருப்பி அனுப்பப்படுகின்ற நிலை காணப்பட்டது. இதனால் தென்மராட்சியின் பொது அமைப்புகள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இன்று முற்பகல் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த மாகாண சுகாதார பணிப்பாளரை சந்தித்து நிர்வாக பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முதல் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கும் நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும், இல்லையேல் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவிப்பதற்காக வைத்தியசாலை முன்பாக குழுமியிருந்தனர். இதனை அடுத்து அங்கு வருகை தந்து சாவகச்சேரி போலீசார் வைத்தியசாலை முன்பாக குழுமியிருந்தவர்களை அகற்ற முற்பட்டனர். இதன்போது அமைதியான முறையில் நாங்கள் மாகாண சுகாதார பணிப்பாளரை சந்தித்து சிகிச்சை நடவடிக்கைகளை உடனடியாக ஆரம்பிக்க கோரிக்கை முன்வைக்கவே எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் இருக்கின்றோம், ஆகவே எம்மை கலைந்து செல்லுமாறு கூற முடியாது என்று தெரிவித்த முன்னாள் நகரசபை உறுப்பினர் கிஷோரை அங்கிருந்த சாவகச்சேரி போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு உடனடியாக விரைந்து மனித உரிமை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் பொதுமக்களோடும் வைத்தியசாலை நிர்வாகத்தோடும் கலந்துரையாடியதோடு உடனடியாகவே சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு சென்று கைது செய்யப்பட்ட முன்னாள் நகரசபை உறுப்பினரையும் பார்வையிட்டார். இதனை அடுத்து சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் கிஷோர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றவர்கள் அனைவரும் வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்பட்டதோடு வீடுகளுக்கும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இதனால் வைத்தியசாலை வெறிச்சோடிய நிலையில் காணப்படுகின்றது.
கம்ப்ளீட்டாகவே ஒரு டாக்டர்ஸ் இல்லாமல் போயிட்டாங்க. நானும் எம்பிபிஎஸ் தானே படித்தேன் நான். அதில் நான் இப்போ பேஷண்ட்ஸை நான் பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு வேறு இடத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கார்டு மட்டும் முழுக்க வந்து கதைங்க. மற்ற மாதிரி வேறு ஏதாவது சொல்லணும்னா நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நான் நிறைய இஷ்யூவை நீங்கள் வெளிப்படுத்திருக்கிறீங்க இல்லையா ஒரு வீடியோவில்.
இப்போ இன்றைக்கு வந்து நான் அரெஸ்ட் பண்ண வலிக்கிட்டதை
ஸோ அதுகளை கொஞ்சம் பார்க்கவும் வேணும். நீங்கள் பேஷண்ட்டை பார்த்துட்டு ஒரு டைம் இருந்தால் நான் I can wait.
you can come inside, you can.
Right.
உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க. இப்படி அப் பண்ணிட்டு பேஷண்ட் பார்க்கறதுக்கு போகணும். என்ன செய்யணும்?
இல்லை சார், நாங்கள் பார்த்த விஷயங்கள் எங்களுக்கு மேலே உங்களுக்கு காணொலியில் தெரியாமல் தெரியாது.
நீங்கள்.
எங்களுக்கு இந்த ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் வந்த தகவலை பார்த்து தான் நாங்கள் இவ்வளோ பேரும் என்ன விஷயம் என்று கேட்கத்தான் மாறதுக்கு நாங்கள் ரெண்டு நாளாக வைத்தியசாலையில் மருந்து கொடுக்கப்படலை என்ற ஒரு குறவாட்டை எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். நீங்களும் அந்த தகவலை பரிமாறி இருக்கிறீர்கள். அது அந்த விஷயம் உண்மையாக மக்களை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. அது மாத்திரமில்லை, வெளியில் வேலை செய்யக்கூடிய வைத்தியர்களுக்கு வருமானத்தையும் கூட்டியிருக்கின்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்டுனாங்கள், வேலை செய்கிறதுக்கென்று பணியமர்த்தப்பட்ட ஒரு அத்தியட்சகரை உடனடியாக மாற்றுறதுக்கு விரும்ப விரும்பலை. நாங்கள் யாருமே இவைய கருத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதை அவரை வேலை செய்ய விடுங்கோ. வேலை செய்து திருப்தி இல்லைன்னா எதிர்காலத்தில் பார்க்கணும். இருபது நாளையில் பத்து நாளையில் ஒரு வைத்தியரை மாத்திர விருப்பம் இல்லை. இந்த விஷயத்தை நாங்கள் யாருக்கும் வீடியோ உள்ளுக்கு வந்தவுடைய தகவல் அறிஞ்ச உடனே நாங்கள் வந்து நாங்கள் அந்த விஷயத்தை அவர் சொல்கிறது. அவர் எங்களுக்கு பொய்யான கருத்துக்களையும் பொய்யான வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறார். என்னென்னா அது சம்பந்தமாக வெளியிலேருந்து கொழும்பிலிருந்து உங்களோட ஒரு டிஸ்கஷனுக்காக கொழும்பி அந்த அதிகாரிகள் வந்திருக்க அவையோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அவையோடு நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சம் நேரத்துக்கு போய் கதைங்க, நாங்கள் இந்த மாற்றம் தொடர்பாக இங்கே கதைக்க வரையில என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறோம். நம்ம பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இப்படி எங்களுக்கு அதாவது இந்த பிரதேசத்து மக்களுக்கு பொய்யை சொல்கிறத நாங்கள் ஒரு நாளும் விரும்ப இல்லை. ஒரு நாளும் நீங்கள் எங்கட பிரதேசத்துக்கு சேவையாற்றுறதுக்கு யார் எங்களுக்கு நல்ல ஒரு ஆள் வருவார்ன்றது நாங்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. அதை நீங்கள் சாதிச்சு காட்டுங்க. எங்களுடைய அதாவது பிரதேச மக்களுடைய பூர்ண ஒத்துழைப்பு இருக்கும். இல்லாட்டி நாங்கள் ஃபோன் பண்ணி ஒன்றும் இல்லை, ஃபோன் கூட பண்ணல, ரோட்டில் நிற்க நிற்கிறீங்க இவ்வளோ ஆட்கள் வந்தது. அந்த வகையில்.
எல்லாரும் ஒன்று ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சொல்லி சொல்லித்தான் இவ்வளவு பேரும் வந்து நாங்கள்
இல்லை, என்னென்றால் நான் முதலாவதாக கேட்டுக்கொள்கிற வந்து இப்போ எங்களில் பிள்ளை என்று சொல்லி எடுக்கக்கூடியது வந்து நாங்கள் அதாவது பொதுமக்கள் வந்து சேவையை குழப்பினம் மட்டும் சொல்லித்தான் போலீஸ்காரங்களும் நடவடிக்கை எடுக்கலாம். ஷோர்ட்டாக சொல்கிறேன் கூட ஒரு டூ மினிட்ஸில். ரெண்டு பேர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நான் வந்து ஹெல்த் செக்ரட்டரி, அதாவது வந்து சுகாதார அமைச்சின் இதால் வந்து நியமிக்கப்பட்டு இங்கே வந்து இந்தியோட இருபது நாள் இந்த ஹாஸ்பிட்டல் நான் தான் பூட்டியிருந்தேன். உங்களுக்கு வடிவாக தெரியும் நான் சொல்லுது.
கூட்டி தெரியும் தெரியும் தெரியும். நாங்கள் ஊர்ல இருக்குது இல்லை
நான் வந்து மூன்று நாள் இதெல்லாம் மாற்றிட்டேன்.
எல்லாம் ஓப்பன் பண்ணி ஐயா.
அது சம்மந்தமாக டாக்டர்ஸ் இங்கே வந்து இந்த ஸ்ட்ரைக் பண்ண டாக்டர்ஸில் நூறு விதமான டாக்டர்ஸும் பிரச்சனை இல்லை. எண்பத்தஞ்சு விதமானாக்கள் பயந்து தான் போய் ஒளிஞ்சு நிற்கணும். அங்கே மிச்சம் ஒரு மூன்று நாலு பேர் டாக்டர் இந்திரகுமார், டாக்டர் சமீரன் சொல்லி சிங்கள டாக்டர் ஒரு ஆள் அப்படியே பயந்து தான் இதையை விரட்டி டாக்டர் மயூரன் சார் என்ன கடிச்ச அந்த வீடியோ எல்லாம் போட்டு நீங்கள் பார்த்துருங்க தானே.
ஓ எஸ், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஓ அவர் வந்து பயந்து விரட்டி தான் நாங்கள் கொண்டு விட்டுருக்கணும். முப்பது மந்தங்களோட பீடியை வந்து என்ன கேட்டவர், இன்னொரு புதுசாக ஒரு எம்எஸ்ஸை வந்து அப்பாயின் பண்ண விடுறீங்களாண்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு கடிதம் தராமல் என்னால் வெளியால் போக இயலாது, நீங்கள் யாரையாவது விடுறான்னு சொன்னால் விடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அவருக்கு ரூம் கொடுத்தேன் நான். அதே பிறகு அவர் கோவிச்சு கொண்டு போலீஸை கூப்பிட்டு சொன்னார், என்ன தந்த ராஜகாரிய பாதாகரான்னு சொல்லி அதை அதுன்னு சொல்லி என்றால் அரசாங்க வே வேலையை வந்து நான்
அரசாங்க வேலை
ஆ குழப்பினேன்.
தடுத்தினாண்டு. நான் சொன்னேன், நான் ஒன்றுமே தடுக்கிறேன், நான் கொடுக்கணும். இப்போ எனக்கு இப்போ எனக்கு ஏதாவது ஒரு லெட்டர் ஒன்று வந்தால் தானே நான் வெளியே போகணும். மற்றது நான் கொழும்புல அடிச்சு கேட்டேன், கொழும்புல சொன்னேன் என்ன அப்படியே இருக்க சொல்லி.
எஸ் எஸ்
இப்போ நான் எனக்கு அப்பாயின் பண்ண டாக்டராக என்ன போக சொல்லி சொன்னேன். இப்போ ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது வந்து அடிஷனல் செக்ரட்டரியாக இருக்கலாம், அல்லது டி எம்எஸ் பண்ணாக இருக்கலாம். எனக்கு போக சொன்னால் நான் போவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சமத்துக்கு நான் தேவையில்லை. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நான் போயே போயிடுவேன், அது வேறு பிரச்சனை.
இல்லை இல்லை, நான் நான் அப்படி போகணும்னு சொன்னா அப்புறம் நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
ஒரு நாள் நாங்கள் எங்களுக்கு அந்த
அப்போ நான் இது இங்கே நடந்த சனி ஊழல் வாழைகள் அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நாற்பது கடிதம் அடிச்சு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா ஊழல் சம்பந்தமான டாக்டர்ஸ் கன பேர் இங்கே வந்து இதில் ஒர்க் பண்ண உங்களுக்கு கன விஷயங்கள் இருக்குது. நான் வேணுமெண்டா ஹியூமன் ரைட்ஸ் கொடுக்கத்தாலும் இன்றைக்கு வந்து வந்து நான் வந்து மீட்டிங் வச்சு ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப்கிட்ட கேட்டவே உங்களோட டாக்டர்ஸ் வேண்டாம்னு சொன்னால் கை எம்எஸ் வேண்டாமண்டா கையேற்றுங்கன்னு சொல்லி ஒருத்தருமே கையேற்ற இல்லை. அப்புறம் வேணுமெண்டா கையேற்றுனா முழு ஸ்டாஃபும் கையேற்றினவேன். நான் தான் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணினேன். அதே பிறகு அவர் சிங்களத்தில் காய்ச்சி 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 என்ன ட்ரான்ஸ்லேட் பண்ண சொன்னார். நான் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணினேன். அவர் கடைசியாக என்ன கேட்டது வந்து இன்னொரு எம்எஸ் இருக்க வர்றீங்களான்ட்டு. நான் சொன்னேன், இருக்க வரணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன போக சொல்கிறதுக்கு நான் கடிதம் வேணும். இப்படி தான் நீங்கள் இப்போ வெளியே வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னால் கடிதம் மட்டும் கொடுக்கத்தானே வேணும்.
கடிதம் எஸ் கடிதம்
இல்லை வந்து அடிச்சதில் தோணும். அப்போ கடிதம் கேட்டவ கேட்டு நான் கடிதம் இல்லை வீட்டு என்ன என்ன இந்த பேரில் எழுதின ஒரு கடிதமும் இல்லை. அதுக்கு பிறகு நான் இது கேட்டு நான் இப்போ அதாவது வந்து இப்போ மற்ற எம்எஸ் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு கொழும்புல இருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டேன் நான். அப்படி ஒரு கடிதம் இல்லை. இவ கேட்ட கடிதம் அங்கே இருக்கு, இன்னொரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இவ கேட்டிருக்கிறான்.
அப்போ இந்த கேட்டு ரைட் ரைட் ரைட்
அந்த கடிதம் மட்டும் தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு கடிதம் இங்கே ஒரு வரைக்கும் இல்லை. இவ தான் மாற்ற வழி கடிதம்.
இப்படியெல்லாம் மாற்ற வலிக்கணும்.
இங்கே கேசரன் ஐயா இருக்கட்டும், அல்லது புதுசாக வந்தவருக்கு எவ்வளோ காசு விடப்பட்டது எனக்கு தெரியாது, நான் கண்ணால காணையில தானே காணாத சொல்லக்கூடாது. ஏதோ நடந்திருக்குது, இவ அனுப்ப வழி கட்டணும். அதோட டாக்டர் மயூரநாக்கள் ஓ டாக்டர் மயூரநாக்கள் அப்படி கொஞ்சம் பேர் என்ன செய்வேன்னு சொன்னால், இப்போ நான் வராட்டி, அதாவது நான் வெளியே போவாட்டி வர மாட்டேன்னு நிற்கணும்.
அதான் ஊழல் நடந்திருக்கு.
இப்போ நான் நான் எம்பிபிஎஸ் படிச்சேன்னா நான் துலாமதி தான் கேம்பஸுக்கு போனேன். நான் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஆள். நான் எனக்கு ஒரு பேர், நான் நேற்றிரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், நான் போகிறேன் அவே வாங்கன்னு சொல்லி அப்படியும் அவ வரையில.
இல்லை இல்லை, அது நீங்கள் போகக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள்
அதுக்கப்புறம் நான் விடிய எழுதுனா பேஷன் பார்த்து கொண்டிருக்கேன், ஒரு பிரச்சனை நடக்கல. நான் தான் பேஷன் பார்த்து கொண்டிருக்கேன். நான் எம்பிபிஎஸ் தான் படித்தேன். நான் நான் இந்த பேஷன் பார்த்துக்கிட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னோட எல்லா ஸ்டாஃபும் நின்று ஒர்க் பண்ணி கொண்டு ஒரு கொஞ்சம் டாக்டர்ஸ் ஒரு மூணு நாலு பேர் விரட்டி கொண்டே அங்கே வச்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் பின்னர் நாளைக்கு பிறகு அவைக்கு ஆக்ஷன் எடுபடும். அவ வந்து ஓபிடியை நிப்பாட்டலாம், ஓட்டு வர இல்லாத நிப்பாட்டி, இ டூ எல்லாம் நிப்பாட்டி, அத்தியாவசிய சேவை இல்லாத நிப்பாட்ட இல்லாது. அதுக்கு எதிராக நீங்கள் நாலு பேர் மனித உரிமை குழுவில் போய் வழக்கு போட்டீங்கன்னா நான் வந்து நாங்கள் இவ டாக்டர் மாதிரி இல்லைன்னு சொன்னால் என்னோட வேலையுமே போகும், இல்லாமல் இல்லை ஆக்ஷனும் எல்லாம் நடக்கும்.
ஐயா அது சரி.
அது அதை பொறுத்து உங்களை பொறுத்தது.
இல்லை, செய்வோம்.
கேட்க இருக்கிறீங்களா? மற்ற நான் இது இது வந்து இப்போ எங்களோட ஈ கோர்ட்டில் இருக்கிறது வந்து இது சம்பந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காண்ட ஒரு அசோசியேஷனில் வந்து ரைட்டர், எழுத்தாளர். அதோட ஸ்ரீலங்கன் கான்ஸ்டியூஷன், அதாவது எங்களோட அரசியல் ஜாப் இருக்குது தானே, அதில் எனக்கு தெளிவான இருக்குது. நான் என்னத்தை நினைக்கிறேனோ அதை நான் சொல்கிற உரிமை இருக்குது, அடிப்படை உரிமை இருக்குது.
கதைக்கக்கூடிய ரைட்ஸ் இருக்கு.
அந்த உடிப்ப அடிப்படை உரிமையில் நான் சொல்கிற ஒருத்தரையும் பாதுகாப்படையில், நான் ஒரு பொய்யும் சொல்லல. அது கோர்ட்ஸுக்கு வேண்டாம் போட்டும், கோர்ட்ஸில் மாதிரி தீர்மானிக்க கூட சனம் தாராளமாக வடிவாக அதில் போய் கோர்ட்டில் தீர்மானிக்கும் என்ன நடந்தது, சனம் கம்ப்ளைண்ட் படக்கம். ஒரு நான் கேட்குற முழுக்க ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது வந்து ஒரு சுதந்திரமான ஆணைக்குழு அமைச்சு சனத்தின் பாதிப்பு வராமல் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒன்றை இவர் செய்வினமேனு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து சனத்திலேருந்து தாராளமான கம்ப்ளைண்ட் போகும். முழு கலர் அது உதாரணத்துக்கு கேசரன் ஐயா பயமெல்லாம் சொல்கிறேன், அவர் பிள்ளை விட்டவர் அடித்த கடிதத்தை கூட மூடிக்கணும். அது அப்படியான விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ ஒன்று தான் சயம் பயமெல்லாம் வழியால் காய்ச்சி கொண்டு இருக்குது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் எம்பிபிஎஸ் படிச்சேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன். எனக்கு வேலை இல்லையாண்டா நான் வெளிநாடு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போகிறேன், பிஹெச்டி முடிச்சுட்டேன்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி போகிறோன்னா நாங்கள் இவ்வளோ நேரம் வந்திருக்க மாட்டோம்.
எனக்கு போல நான் யோசிக்கிறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்து யாழ்ப்பாணத்தில் வந்தேன்னா நான் யாழ்ப்பாணத்தில் வந்து வேறு ஒன்று வச்சு நான் எந்த கடிதம் இதை வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க, எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடித்து அழிச்சவே நான் வர விடாமல்.
எங்களுடைய பிரதேசத்துக்கு வேணும். கண்டிப்பாக
அதுக்கப்புறம் நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய்த்தான் இந்த கடிதத்துக்கு அப்பாயின்மெண்ட் வந்து வந்த பிறகு இவ்வளவு ஆட்கள் எல்லாம் செட் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணி தங்களுக்குள்ளேயே ஒரு இது ஒன்று இது ஒரு மருத்துவ மாபியா வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் படித்தது இந்த பாஸ் பண்ணலேருந்து இந்த வரைக்கும் ஒரு நாளுமே ப்ரைவேட் செஞ்சதில்லை. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், முன்னுக்கு இருக்கிற ரெண்டு ஹாஸ்பிட்டல் பெரிய இதெல்லாம் தெரியும்.
சரி, பெரிய ஹாஸ்பிட்டல்
இங்கே இருக்கிற ரெண்டு சாமான கலட்டி விடுறது, எக்ஸ்ட்ரா இல்லைன்றது, அங்கே போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அது என்னால் கொடுக்கலும், சில பேரால் கொடுக்கலும். ஆயிரத்தஞ்சூறுவா தொழிலாளிக்கு வந்து ஒரு டெஸ்ட் இதையும் போட்டு போட்டால் அது கஷ்டம் பாவம். யாழ்ப்பாணத்தில் அனுப்பி விடுறது இது ஒரு மாஃபியா. உதாரணத்துக்கு முருகனை காட்டுன்னு சொன்னால் காட்டையில் அப்போ என்ன நாங்கள் எல்லாம் போய் கும்பிட்றோம். அது மாதிரி இது சில விஷயங்கள் வந்து அவரால் போய் தான் கண்ணுக்கு தெரியாது.
க கண்ணுக்கு தெரியாது.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கண்ணுக்கு தெரியாது. காத்தடிக்குது ஒருத்தருக்கு தெரியல தானே அந்த மாதிரி.
யாழ்ப்பாண போலீஸ் பிராந்தியத்துக்கு புதிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சூரிய பண்டார இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் இன்று காலை பத்து மணியளவில் இடம்பெற்ற சர்வமத தலைவர்களின் ஆசியுடன் நடைபெற்ற நிகழ்வில் புதிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள், யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதுவரை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக கடமையாற்றிய யகத் விஷாந்த் பிரதி போலீஸ் மாதிபராக பதவி உயர்வு பெற்று சென்றமையினால் அவருடைய பதவி நிலைக்கு சூரிய பண்டாரன் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுடன் இணைந்ததாக இருதரப்பு கடன் வழங்குநர்களிடமிருந்து ஐந்து பில்லியன் டாலர் கடன் வட்டி நிவாரணம் கிடைக்க இருப்பதோடு வர்த்தக கடன் வழங்குநர்களின் இணக்கப்பாட்டின் பிரகாரம் மூன்று பில்லியன் டாலர் கடனை வெட்டிவிட இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுடன் இணைந்ததாக இருதரப்பு கடன் வழங்குநர்களிடமிருந்து ஐந்து பில்லியன் டாலர் கடன் வட்டி நிவாரணம் கிடைக்க இருப்பதோடு வர்த்தக கடன் வழங்குநர்களின் இணக்கப்பாட்டின் பிரகாரம் மூன்று பில்லியன் டாலர் கடனை வெட்டிவிடப்பட இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். இதனூடாக நாட்டு மக்களுக்கு எட்டு பில்லியன் டாலர் நிவாரணம் கிடைப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இருபது லட்சம் முழுமையான காணி உறுதிகளை வழங்குவதற்கான ஒருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் குருநாகல் மாவட்டத்தில் எழுபத்து மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று பேருக்கு காணி உறுதிகள் வழங்கப்பட உள்ளன. அதன்படி இன்றைய தினம் முற்பகல் குருநாகல் வடமேல் மாகாண சபையின் கேட்போர் கூட்டத்தில் நானூற்று அறுபத்தி மூன்று பேருக்கு காணி உறுதிகளை அடையாள ரீதியாக வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், சிலர் சோசலிசம் பற்றி கதைத்தாலும் மக்களுக்கு முழுமையான காணி உரிமையை வழங்குவதே உண்மையான சோசலிசமாகும் என்றும் தெரிவித்தார். நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்ட அரசாங்கம் தற்போது மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கி வருவதாக தெரிவித்த அவர், உருவைய காணி உறுதிகள் வழங்கும் திட்டத்தின் மூலம் மேலும் இருபது லட்சம் மக்கள் தமது உரிமைகளை பெறுவார்கள் எனவும் சுட்டிக்காட்டினார். இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அடையாள ரீதியாக காணி உறுதிகளை வழங்கி வைத்தார். அரசாங்கத்தை பொறுப்பேற்க தலைவர்கள் எவரும் முன்வராத நிலையிலேயே தான் அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டதாக தெரிவித்த ஜனாதிபதி, சரியான பொருளாதார முகாமைத்துவத்தினால் நாடு இன்று பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நாட்டை புதிய பொருளாதாரத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக குருநாகல் மாவட்டம் புதிய அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் விரிவான அபிவிருத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஏனைய மாவட்டங்களில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படும் நிலையில் கிழக்கு மாகாணத்தில் மட்டும் நியமனங்கள் வழங்கப்படாத நிலை காணப்படுவதாகவும் இது தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் உட்பட அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் நான்காவது நாளாகவும் இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை தாங்கியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் சிலர் தமது கை குழந்தைகளுடன் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையிலான பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பெற்ற பட்டம் எமது வாழ்விற்கு ஏணியாகுமா அல்லது நாளை காகித ஓடமாகுமா? பட்டத்தினை பரணில் வைக்க பயனில்லா உயர்கல்வி எதற்கு? யாருக்கும் பயனற்ற பல்கலைக்கழக பட்டம் எதற்கு? கல்வி கொடுத்த அரசே கொள்ளி வைக்கலாமா போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர். எங்களது தொழில் உரிமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் தமது போராட்டம் தொடரும் என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தவை குறிப்பிடத்தக்கது.
பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான குழப்பநிலை காணப்படுவதாகவும் அதனை ஆராயும் நோக்கில் அமைச்சரவையில் யோசனை ஒன்றை ஜனாதிபதி முன்வைத்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது.
மதவாச்சியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரு இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பாக ஒரு இடத்தில் ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் மற்றும் ஒரு இடத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தற்போது குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது என குறிப்பிட்ட அவர், இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அமைச்சரவையில் இது தொடர்பான யோசனை ஒன்றை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். விரைவில் இந்த விடயம் தொடர்பான சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதுடெல்லிக்கு வருமாறு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரினால் தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தடைப்பட்டு இருக்கின்ற இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுக்களை மீண்டும் முன்னெடுத்து இந்திய கடற்தொழிலாளர்கள் விவகாரத்தினை தீர்ப்பதற்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் இணக்கம் தெரிவித்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் இணைத் தலைவர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோர் தலைமையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் ஐந்தாம் தேதி இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் மாவட்டத்தில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக பிரஸ்தாபிக்கப்பட்ட போது இந்திய கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத செயற்பாடு காரணமாக பாதிக்கப்படும் தங்களுடைய வாழ்வாதாரம் தொடர்பாக போதிய கரிசனை வெளிப்படுத்தப்படுவதில்லை என்ற ஆதங்கத்தினை வெளிப்படுத்திய கடற்தொழிலாளர் பிரதிநிதிகள் அண்மையில் இலங்கைக்கு வந்த இந்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்த போது கூட தமிழ் மக்களின் பிரதிநிதிகளினால் கடற்தொழிலாளர் விவகாரம் பேசப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தனர். இந்த நிலையிலேயே தனக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பில் கடற்தொழிலாளர் விவகாரம் விரிவாக பேசப்பட்டமையை சுட்டிக்காட்டிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் காணப்படும் போதைப் பொருள் பரவல் மற்றும் சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்துதல், வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெடுப்புகள் போன்றவை தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. அதேபோன்று உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண திணைக்களங்களினால் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்களை ஆராய்ந்து சரியானவற்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டதுடன் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட விடயங்களின் முன்னேற்றம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. குறிப்பாக சட்டத்துக்கு முரணான வகையில் சுண்ணக்கல் அகழப்பட்டு வெளி மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுவது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் உண்மை இல்லை என்பதனை கள விஜயங்கள் மூலம் உறுதிப்படுத்துவதாக தெரிவித்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுண்ணக்கல் அகழ்வு என்பது ஆயிரக்கணக்கானோரின் வாழ்வாதாரமாக இருக்கின்ற நிலையில் உரிய நியமங்களின் அடிப்படையில் சுண்ணக்கல் அகழ்வினை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார். அதேவேளை அகழப்படுகின்ற சுண்ணக்கல் வர்த்தக நோக்கோடு வெளி மாவட்டங்களுக்கு சுண்ணக்கல் எடுத்து செல்லப்படுகின்ற பட்சத்தில் அவற்றுக்கான அனுமதி பத்திரங்களை விநியோகிப்பதற்கான பொறிமுறையை சட்ட ஏற்பாடுகளை விரிவாக ஆராய்ந்து அதற்கேற்ப உருவாக்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. இன்றைய கூட்டத்தில் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள் மற்றும் மாகாண திணைக்களங்களின் பிரதானிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக கொழும்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூறு அலுவலகங்கள் திறக்கப்பட உள்ளதாக கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பத்து நாட்களுக்குள் குறித்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஏனைய கட்சிகளுடன் இணைந்து கொழும்பு மாவட்டத்தில் புரட்சியை ஏற்படுத்தி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றியடைய செய்வதற்கு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி சார்பற்ற பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க போட்டியிட தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி அடுத்த மாதம் முழுவதும் தினசரி தேர்தல் பேரணி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயார் என வர்த்தகர் தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொழில் வல்லுநர்களுக்கான நிலையத்தை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இறுதி தீர்மானத்தை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டத்தில் தான் தற்போது செயற்பட்டு வருவதாக தம்பிக்க பெரேரா இதன்போது சுட்டிக்காட்டினார்.
இலங்கையில் அதானி கிரீன் எனர்ஜியின் காற்றாலை திட்டத்தினூடாக வழங்கிய கட்டணங்கள் இருபது வருட ஒப்பந்தத்தின் முழு காலத்துக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் அதானி பவர் லிமிடெட் மற்றும் அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் லிமிடெட் ஆகியவற்றின் முகாமைத்துவ பணிப்பாளரும் தலைவருமான அனில் சர்தானா இதனை தெரிவித்துள்ளார். அதானி குழுமத்தின் உலகளாவிய நிறுவன தலைமையகத்தில் அண்மையில் இலங்கை ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டணங்களில் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை சர்தானா இதன்போது வலியுறுத்தினார். முன்னதாக மற்ற மின் நிறுவனங்கள் ஆரம்பத்தில் குறைந்த விலையை கூறின, ஆனால் பின்னர் கட்டணங்களை அதிகரித்தது. இதனால் நுகர்வோர் மீது சுமை ஏற்படுகின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். மன்னார் மற்றும் பூநகரியில் இரண்டு காற்றாலை மின்சார நிலையங்களை அமைக்க அதானி நிறுவனம் முன்வந்துள்ளது. நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவாட் ஒட்டுமொத்த நிறுவப்பட்ட திறனை நோக்கமாக கொண்டு ஒரு பில்லியன் டாலர்களுக்கு மேலான ஒட்டுமொத்த முதலீட்டுடன் இந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என அவர் கூறியுள்ளார்.
நாங்கள் சம்பள அதிகரிப்பை கேட்கவில்லை, மாறாக சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வைத்தான் கேட்கின்றோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்றைய தினம் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு முதல் பிரச்சனையாக இருக்கின்ற சம்பள முரண்பாட்டை தீர்க்க கோரி ஒரு சாதாரணமான போராட்டத்தையே நாம் நடத்துகின்றோம். அத்துடன் மாணவர்களின் கல்வியை கருத்தில் கொண்டே நாம் போராட்டங்களை நடத்தினோம். மேலும் எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் கடந்த ஜூன் மாதத்தில் நான்கு தசம் மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
குறித்த அதிகரிப்பு ஐந்து புள்ளி அறுபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் கடந்த மே மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஐந்து புள்ளி நாற்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் டாலர்களும் இதில் உள்ளடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், பெட்ரோலிய உற்பத்தி மற்றும் எரிபொருள் விநியோகம் என்பன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அத்தியாவசிய சேவைகளாக மாற்றப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக மாற்றும் வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் இ எம் எஸ் பி ஏகநாயக்கவினால் நேற்று வெளியிடப்பட்டது. எனவே இந்த வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் எந்த ஒரு அரசாங்க நிறுவனமோ திணைக்களமோ உள்ளூராட்சி மன்றமோ கூட்டுறவு சங்கமோ அல்லது அவற்றின் கிளையோ வழங்கும் சேவைகள் சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்தை பேணுவதற்கு அத்தியாவசிய சேவைகளாக மாறியுள்ளன.
இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முதலாவது ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரனான பிரதீப் ஜெயவர்தன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பிரதீப் ஜெயவர்தனவுக்கு கம்பகா மாவட்ட அமைப்பாளராக பதவி வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியூடாக கம்பகா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியலில் பிரவேசித்த பிரதீப் ஜெயவர்தன இரண்டாயிரத்து பதினேழில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவானார். அதன்படி இவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கொழும்பு கிழக்கு தேர்தல் தொகுதி அமைப்பாளராகவும் மத்திய குழு உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.